என்னாச்சு?
ஒண்ணும் ஆகலையே, வண்டிக்குள்ள நான் இருக்கேன்.
இறங்கு இறங்கு.
Left right.
யார் நீ?
Hands up.
துப்பாக்கி கீழே போடு. யார் நீ?
நான் அந்த வண்டியில வந்தேனே.
பைத்தியமா?
ம்,
நானே பேச்சுலர், உன்னை வச்சுட்டு நான் என்ன பண்றது?
அதான் எனக்கும் தெரியல.
என் கூட வா. வணக்கங்க, என் பேர் சேகர். இந்த காட்டுல ஃபாரஸ்ட் ஆபீசரா இருக்கேன். இந்த பொண்ணு புத்தி சரியில்லாது காட்டுக்குள்ள தப்பி வந்துருச்சு. ஒரு ரெண்டு நாள் உங்க பாதுகாப்புல இருக்கட்டும், நான் வந்து கூட்டிட்டு போயிடுறேன்.
சார், சார்
யார் யார் எங்க ஆளே காணா?
நான் இங்க இருக்கேன் சார்.
அடடே, இங்க நிக்கிறியா? நான் இங்க பார்த்து பேசிட்டேன்.
என் பேரு கோபாலு, குடிமி கோபாலு எல்லாரும் கூப்பிடுவாங்க.
குனி எங்க குடிமைய காணா?
பேர் வச்ச உடனே வெட்டிட்டேனே சார்.
ஆஹா, என்ன விஷயம்?
எனக்கு ஒரு கம்பெனில வேலைக்கு ஆர்டர் வந்திருக்கு, அட்ரஸ் தெரியல, கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்களேன்.
என்னப்பா அது, அட்ரஸ் தெரியாம எப்படி உனக்கு வேலைக்கு ஆர்டர் வந்துச்சு?
பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்தேன், அப்ளை பண்ண வேலை கிடைச்சது, நேரா தூக்கிட்டு இங்க வந்துட்டேன். இடம் தெரியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
அடடே, இது நம்ம கம்பெனி.
உங்க கம்பெனியா?
எனக்கு தெரிஞ்ச கம்பெனிப்பா. மணி ஒன்பது, பதினோரு மணி வரைக்கும் திண்ணையில உட்கார்ற.
பத்து மணிக்கு வேலைக்கு சேரணுமே சார்.
எனக்கு தெரியாதா? மேனேஜரை இங்கேயே கூட்டு வந்துடுறேன்.
ஆண்டவனா பார்த்துதான் உங்களை என்கிட்ட அனுப்பிச்சிருக்கேன் சார்.
இதே வார்த்தையை நானும் சொல்லலாம்.
சொல்லுங்க.
விஷயம் வெளியே வந்துருமே.
என்ன விஷயம்? உங்களுக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கும் சார். ஒரு டவுட், குடுமி இல்லையே, இப்ப என்ன பண்றது?
நீ தான் வளர்க்கணும்.
இல்ல சார், குடுமி இல்லாம போனா எனக்கு வேலை எப்படி கிடைக்கும்?
தலையே இல்லாம போனாலும் வேலை கிடைக்கும்.
அப்ப நான் இங்கே இருக்கேன்.
நீ இங்கே இருந்தா தான் வேலை கிடைக்கும்.
ஒரே நாள்ல வண்டியை ரிப்பேர் பார்த்து கொடுத்துருவேன்னு சொன்னேன். இப்ப நாலு நாளும் அப்புறம் அப்புறம் சொல்லிட்டு இருக்க.
அப்புறம் நாலு போல்ட் டைட் பண்ணணும், அப்புறம் கிரீஸ் அப்ளை பண்ண வேண்டியிருக்கு, அப்புறம்
அப்புறம் அப்புறம் காரணம் எல்லாம் வேண்டாப்பா, வேலையை முடி.
அப்புறம் நீங்க கைக்குள்ள நின்னுட்டு இருந்தா அப்புறம் எப்படி சார் வேலை பாக்குறது? அப்புறம் சேர்ல போய் உட்கார்ந்து ஏதாவது புத்தகம் படிச்சிட்டு இருங்க.
அப்புறம் சீக்கிரம் வேலையை முடி.
இந்த படத்தில் இருக்கும் என் மகள் கீதாவை இரண்டு நாட்களாக காணவில்லை. சிறிது புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருப்பாள். கண்டுபிடிப்பவர்கள் கீழ்கண்ட முகவரியில் தகவல் கொடுக்கவும். தகுந்த சன்மானம் தரப்படும்.
அப்புறம் வண்டி ரெடி சார்.
அப்புறம் சார், என் வயித்துல பாலை வார்த்துட்டப்பா, நீ நல்லா இருக்கணும்ப்பா.
பரவாயில்ல, நான் புறப்படுறேன்.
ஏன் ரூமுக்கு வரலான்னு பாக்குறீங்களா? தாராளமா வரலாம். ஆனா கட்டில இடம் பத்தாது.
கட்டில இடம் பத்தலையா? கேட்டீங்களா? இந்த அப்பாவி பொண்ணு கல்யாணம் ஆகாத ஒருத்தனோட மூணு நாள் தனியா இருந்திருக்காளாம்.
என்னாச்சோ ஏதாச்சோ.
அம்மா, அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. அவளை ஜாக்கிரதையா ஒரு ஸ்கூல் டீச்சர் வீட்டுல விட்டு வச்சிருந்தேன்.
அத்துவான காட்டுல ஒரு ஸ்கூலு, அதுக்கு ஒரு டீச்சர், அத நாங்க நம்பணும் இல்ல?
நீங்க வேணா என் கூட வாங்க.
உம் இவ சீரழிஞ்சது பத்தாதுன்னு அதை விசாரிக்கிறதுக்கு நாங்க வேற வரணுமா? பஞ்சு நெருப்பும் பக்கத்துல இருந்திருக்கு, அதான் பத்திக்கிட்டு இருக்கும்னு சொல்றேன்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இந்த பாருப்பா, நான் எப்ப பேசினாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான். மச மசன் நிக்காம அந்த பையன் கையில ஒரு மஞ்ச கயித்தை கொடுத்து உங்க செல்ல பொண்ணு கழுத்துல கட்ட சொல்லுங்க. மூணு நாளா இவன் கூட தனியா தங்கி இருந்தவள எவனும் கட்டிக்க மாட்டான், தெரியுதா?
அந்த வார்த்தை பேசாதீங்க. அவ பத்திரமாத்து தங்கம்.
உரசி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டியா?
ச்சே, ஒரு தாய் பேசுற பேச்சா இது?
தம்பி, அவ கீதாவோட அம்மா இல்லப்பா, சித்தி. தம்பி, உன்னால என் மகளுக்கு விடிவு காலம் வந்தா உனக்கு கோயில் கட்டி கும்பிடுறேன்ப்பா.
சரி சார், கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
வேதம் படிச்சவா இந்த பாவத்தை செய்ய மாட்டான்.
என்னக்கா ஐயர் கோவமா போறாரு?
டே ராஜு, எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா?
என் படத்துக்கே பைனான்சியர் நீ, உனக்கு இல்லாத உதவியா? சொல்லுக்கா.
உடனே கீதா கல்யாணத்துக்கு ஒரு ஐயர் வேணும். ம், கட்டு கட்டுப்பா கட்டுப்பா.
ம், என்னால முடியாது.
என்ன இது வம்பா போச்சு? பழையபடி வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சா? கொண்டா எப்படி?
அப்ப நான் ஊருக்கு புறப்படுறேன் சார்.
என்ன இது, சாந்தி முகூர்த்தம் கூட இன்னும் முடியல, அதுக்குள்ள மாப்பிள்ளை ஊருக்கு போறேன்னா எப்படி?
சரி தம்பி.
அம்மா, இந்த கல்யாணமே என் மனசாட்சியை கட்டி போட்டு நான் செஞ்சிருக்க பயங்கரமான தப்பு. இதுக்கு மேல என்ன வற்புறுத்தாதீங்க பிளீஸ்.
இந்த கல்யாணத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லையேன்னு அவ பயப்படுறாப்பா.
எழுதி கொடுக்குறேன், தகவல் கொடுத்தனே வர்றேன்.
போயிட்டு எப்ப திரும்பி வருவீங்க? வரும்போது குரங்கு பொம்மை வாங்கிட்டு வாங்க. குரங்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
குரங்கு பொம்மை என்ன, உயிரோட குரங்கே கொண்டு வர்றேன். ஓகே, வர்றேன் சார். வர்றேம்மா.
காலை நீட்டிட்டு உட்காந்துருக்கான்.
ஏய், சொன்னா காலை எடுத்துக்கிற மாட்டேன்.
முன்னால போலாம்னு வந்தேன். எங்க குடுமி கோபால்னு கூப்பிட்டாங்களா?
இல்லையே.
கூப்பிடல?
இல்ல.
நான் தான் குடுமி கோபால்.
குடுமி கோபால், குடுமி கோபால், குடுமி கோபால்.
யார் யாரு குடுமி கோபால் கூப்பிடுறாங்கல்ல? நான் தான், நான் தாங்க குடுமி கோபால்.
திரும்பு. குடுமிய காணும்.
வெட்டி வீட்டுல வச்சிருக்கேன்.
சரி, உள்ளவா.
இப்ப நீங்க திரும்புங்க. பாம்.
வேப்பன நாத்தம்.
ஹலோ.
எஸ், மேனேஜர் வேணும்.
யார் வேணும்?
வணக்கம் சார்.
வணக்கம். என்ன வேணும்?
குடுமி வேணும். சீ, வேலை வேணும்.
குடுமி வேணும்ப்பா.
என்ன சார் இது, ஆளுக்கு ஆளு குடுமி வேணும் குடுமி வேணும்னு கேக்குறீங்க. வெட்டி வீட்டுல வச்சிருக்கேன் சார்.
குடுமி வேணுமேப்பா.
சார், தலையில இருந்தா தான் குடுமி, வெட்டிட்டா அதுக்கு பேர் வேற.
என்ன பேரு? கேட்காமலே இருந்திருக்கலாம்.
நீங்க கேட்டதுனால நான் சொன்னேன்.
எங்க கம்பெனில என்ன ஏற்றுமதி பண்ற தெரியுமா?
இப்ப நான் சொன்னேனே அதுவா?
அதேதான். நீ குடுமி கோபால்னு சொன்னதுனால தான் உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பி வச்சோம். இப்போ குடுமி இல்ல, வேலையும் இல்ல. Very sorry.
Sir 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 வேலை போட்டு கொடுங்க சார். பார்த்துக்கிட்டே இருக்கும் போது குடுமி வளர்ந்துரும் சார். ஏ என்னது முன்னூறு மூட்டை அனுப்பிச்சு வைக்கிறோம். பாத்தீங்களா சார், நான் வந்து சேர்ந்த உடனே ஆர்டர் வந்திருக்கு முன்னூறு மூட்டைக்கு.
குட் மார்னிங் குடுமி ராஜா. தம்பி யாரு?
குடுமி கோபால்.
குடுமி கோபால் ஆள்மாறாட்டம் பண்ணது நீதானா? இவன் தான் உண்மையான குடுமி கோபால். ஏப்பா உன் ஆர்டர் பண்ணது இவன் தானா?
இவன் இல்ல சார், அவன் என் ஃப்ரெண்டு வைகுண்டம்.
இறங்குடி. தெரியுமே எனக்கு நீ இங்கதான் இருப்பேன்னு.
நானும் கல்யாணத்துக்கு வரேன் சித்தி.
வரலாம் வரலாம் வா.
சித்தி என்ன விடுங்க சித்தி, என்ன விடுங்க சித்தி.
ஐயோ ஐயோ, அவளும் கல்யாணத்துக்கு வந்துட்டு போறா.
எல்லாம் எனக்கு தெரியும், போங்க பேசாம. நான் கூட்டிட்டு வரணும்னு தான் நினைச்சேன். எங்க வீட்டுக்காரர் தான் வேண்டாம் அவ அங்கேயே இருக்கட்டும்னு சொன்னாரு. இந்நேரம் படுத்து தூங்கிட்டு இருப்பா. இதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வீட்லயே ஆசாரிய வச்சு பண்ண. இது அஞ்சு சவரன், அவ்வளவும் வைரம். கல்லு மட்டும் என்ன விலை தெரியுமா? பத்து லட்சமாக்கும்.
ஆ, முடியாது போ. ஓ, கதவை திறக்கணுமா?
நல்ல மாமா.
இவ்வளவு அலங்காரம் பண்ணிட்டு எங்க கிளம்பிட்ட?
கல்யாணத்துக்கு போனோம்.
கல்யாணத்துக்கு தானே, நான் கூட்டு போறேன். பாத்து பாத்து.
வா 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 வா, உள்ள உட்காரு.
ஐ ஜாலி, கல்யாணத்துக்கு போறேனே.
மாப்பிள்ளை ஃபாரஸ்ட் ஆபீசர். அவர் இருக்கிறது பயங்கரமான காடு. பொண்ணை எப்படி தனியா அனுப்புறது? பொண்ணை நானே கூட்டிக்கிட்டு வந்து விடுறேன், நீங்க போயிட்டு வாங்கன்னு நான் அவரை அனுப்பி வச்சேன்.
இறங்கு.
கல்யாண வீடு வந்தாச்சா?
கல்யாண வீடு வந்தாச்சு.
எங்க கல்யாணம்?
இரு போலாம். அதுக்கு முன்னால ஒரு வேலை.
என்ன மாமா?
இங்க ரொம்ப திருட்டு பயம்.
ஐயோ,
நகையெல்லாம் போட்டு போனா புடுங்கிக்குவாங்க. உன் நகையெல்லாம் கழட்டி எங்கிட்ட கொடுத்துரு, கல்யாண வீட்டுல போய் போட்டுக்கலாம்.
சரி மாமா.
கீதா.
என்ன மாமா?
இங்க இருக்க திருடனுங்க புடவைய பார்த்தா விட மாட்டானுங்க. ஏன்னா உன் புடவை ரொம்ப அழகா இருக்கு.
இப்ப என்ன பண்றது மாமா?
புடவைய அவுத்து கொடுத்துட்டு கல்யாண வீட்டுல போய் கட்டிக்கலாம்.
சரி மாமா. நான் புடவை அவுக்க மாட்டேன், அது தப்பு.
அட தப்பு இல்ல, அவுத்து கொடு.
நான் அவுக்க மாட்டேன்.
ஏ, நீ அவுக்கலைன்னா நான் அவுத்துக்கிறேன்.
ஐயோ விடு மாமா, என்ன மாமா இது?
அந்த வேலையை எங்கிட்ட விடணைனா?
அப்படி சொல்லு.
டேய் இங்க வா.
என்னடா?
மரியாதையா அந்த பொண்ணை எங்கிட்ட விட்டு.
முடியாது.
முடியாது.
மாமா இங்க பாருங்க மாமா, என்ன விடு.
நல்ல வேளை நகைங்களை விட்டு போனானுங்களே. கீதா, உனக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள்.
ஐயோ, எனக்கு இது பூட்டி இருந்த வீடு திறந்து கிடக்கு.
கடவுளே, என் மக கீதாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ஒண்ணும் ஆயிருக்காது, எங்கேயாவது ஓடி பிடிச்சு விளையாண்டுகிட்டு இருப்பா.